ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய காலை வாழ்த்துக்கள், வணக்கங்களை கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எபேசியர் 2:10. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். படைப்பின் நோக்கம். இந்த படைப்பின் நோக்கத்தை நாம் முதலாவது தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். அனுதினமும் இயேசுவோடு என்கிறதான இந்த தியான நிகழ்ச்சியிலே நாம் எதற்காக இந்த பூமியிலே படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சில நாட்களாக நாம் தியானித்துக் கொண்டே வருகிறோம். இந்த எபேசியர்கள் எழுதின நிருபம் 2:10 அவர் சொல்றாரு, நாம் படைக்கப்பட்டதினுடைய நோக்கமே நற்கிரியைகளை செய்கிறதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நம்ம படைக்கப்பட்டதினுடைய அந்த நோக்கத்தை நாம் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மத்தேயு 7:21 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே சொன்னார், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் வேறு ஒருவரும் அதிலே பிரவேசிக்க முடியாது என்று அவர் சொன்னார். அப்படியானால் ஆண்டவர் நம்மை படைத்த அந்த நோக்கத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே மல்கியா 2:15 அந்த படைப்பின் நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அவர் ஏன் ஒருவனை படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததியை தனக்கு பெரும்படிதானே என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவருடைய சித்தத்தை செய்து அவருடைய நோக்கத்தை நாம் நிறைவேற்றுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பூமியிலே மனிதனை படைத்தார். சரி, எதற்காக இவர் இந்த மனிதனை படைக்க வேண்டும் என்று நாம் தியானித்த பொழுது ஏசாயா 14ஆம் அதிகாரத்திலும் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்திலும் கோடிக்கணக்கான தூதர்கள் விழுந்து போனார்கள், நியாயம் தீர்க்கப்பட்ட சத்துருவாய் மாறி போனார்கள். அவர்கள் விழுந்து போன அந்த வெற்றிடத்தை பரலோகத்தில் நிரப்புவதற்காக அவர் உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே படைத்திருக்கிறார். ஆகவேதான் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
அடுத்த ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. சபையில் இளைஞர்களுக்கே இந்த கேள்விகள் வருகிறது. ஒரு கூட்டம் தேவதூதர்கள் விழுந்து போனார்கள். அப்படின்னால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு மறுபடியும் ஒரு கூட்டம் தேவதூதர்களை அவர் உருவாக்க வேண்டியதுதானே? ஆவிதான் அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் அவர் ஒரு மனிதனை உருவாக்க வேண்டும் என்று? இது ஒரு நல்ல ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி. இந்த தேவதூதர்கள் ஆண்டவருடைய வல்லமையினாலே அவர்கள் தூதர்களாகவே உருவாக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் பாவம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பிராயச்சித்தம் இல்லை, அவர்களுக்கு மறு மன்னிப்பு இல்லை. ஆகவேதான் இந்த விழுந்து போன தூதர்களை அவர் அங்கே நியாயம் தீர்க்கப்பட்ட சத்ருவாய் மாற்றுகிறார். சரி, இந்த இடத்திலே படைப்பதற்கு அல்லது இந்த இடத்தை நிரப்புவதற்கு ஒரு கூட்ட மக்கள் எனக்கு தேவை. அவர்கள் தாழ்மை உள்ளவர்களாய், அவர்கள் ஆவியிலே எளிமை உள்ளவர்களாய், அவர்கள் தவறு செய்யாதவர்களாய் அவர்களை உருவாக்க வேண்டும் என்றுதான் அவர் தன்னுடைய ஆவியை மனிதனுடைய நாசியிலே ஊதி அவனை இந்த மண்ணான மனிதனுக்குள்ளே வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த மனித உருவங்கள் எல்லாமே மண்ணாலான சரீரம். இதற்குள் இருக்கிற மகிமையான ஒரு சரீரம். அந்த சரீரம் இந்த மண்ணான மனிதனுக்குள்ளே இருந்து எப்படி தங்கமானது மண் குகையிலே 7 தரம் புடமிடப்பட்ட சுத்த பொன்னுக்கு ஒப்பாய் இருக்கிறதோ, அதே போல இந்த பூமியிலே நாம் வாழும் பொழுது மண் குகையிலே புடமிடப்படுகிற தங்கத்தை போல இந்த மண்ணான சரீரத்திற்குள் இருக்கிற மகிமையான அந்த சரீரம் முழுக்க முழுக்க பாடுகளினாலும் உபத்திரவங்களினாலும் அது கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, பாடுகளுக்கு நாம் பங்காளிகளாய் இருந்து, பாடுகளுக்கு உடன் பங்காளிகளாய் நாம் இருந்து கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றுவோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த காலை தியானத்துக்காய் ஸ்தோத்திரம். நீர் கற்றுத்தருகிற இந்த படைப்பின் ரகசியங்கள் ஒவ்வொன்றுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை புரிந்து கொண்டு உம்முடைய பாதையிலே நடக்க உமக்கு ஒப்பு கொடுத்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.